Premji-க்கும் அவங்களுடைய காதல் மனைவிக்கும் இருபது வயசு வித்தியாசம். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில காதல் மலர்ந்தது எப்படி, இது குறித்த டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த தமிழ் திரையுலகில் பார்த்தீங்கன்னா பாடகராக அறிமுகமாகி அதுக்கப்புறமா நகைச்சுவை நடிகராக கலக்கிட்டு வருபவர் தான் நடிகர் பிரேம்ஜி அவர்கள். இளையராஜாவினுடைய தம்பி கங்கை அமரனோட மகனான பிரேம்ஜி நாற்பத்தி அஞ்சு வயசாகியும் திருமணம் செஞ்சிக்காம முரட்டு சிங்கிளாவே வலம் வந்துட்டு இருந்தார். இப்போ பிரேம்ஜி அவர்கள் நடிகர் விஜயோட கோட் படத்தில் நடிச்சிட்டு வந்தாலும் அவரை பார்க்குறவங்க கோட் பட அப்டேட் கேட்குறாங்களோ இல்லையோ, முதல்ல கேட்குறது எப்போ கல்யாணம் அப்படிங்கிறது தான். இப்படி கல்யாணம் பற்றி தொடர்ந்து கேள்விகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அதுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற வகையில் ஒரு அறிவிப்பை வெளியிட்ட பிரேம்ஜி தன்னுடைய திருமண பத்திரிகையும் இணையத்தில் ஷேர் பண்ணியிருந்தார். முதல்ல இது எதனா படத்தோட ப்ரமோஷனாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சிலர் நினச்சிட்டு வந்த நிலையில் பிரேம்ஜிக்கு நிஜமாவே கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிறத இயக்குனர் வெங்கட் பிரபு தன்னுடைய அறிக்கை மூலியமாக உறுதிப்படுத்தினார். பிரேம்ஜியோடைய தன்னுடைய நீண்ட நாள் காதலியான இந்துவை கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி திருத்தணியில் உள்ள முருகன் கோவிலை வச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுடைய திருமணத்தில் நெருங்கிய உறவினர்கள் நண்பர்கள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. இருந்தாலும் பிரேம்ஜியுடைய பெரியப்பா இளையராஜாவும் அவங்களுடைய மகன் யுவன் சங்கர் ராஜாவும் திருமணத்தில் கலந்துக்கல. இது இணையத்தில் பார்த்தீங்கன்னா பேசு பொருளாச்சு. இது குறித்து பிரபல சினிமா பத்திரிகையாளர் ஒருத்தர் சொல்லும்போது, முரட்டு சிங்கிள் பிரேம்ஜிக்கு ஒரு வழியாக திருமணம் ஆயிடுச்சு, அவருக்கு எப்போ திருமணம் அப்படிங்கிற மாதிரியா பலருமே கேட்டுட்டு வந்தாங்க. அவர் ஒரு நடிகையை திருமணம் செய்ய போறாரு, பாடகியை திருமணம் செய்ய போறாரு அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் செய்திகள் வலம் வந்தது. இந்த செய்தியை மறுத்த வெங்கட் பிரபு அவருக்கு சீக்கிரமே திருமணம் நடைபெறும், இதுக்காக அவருக்கு பெண் பார்க்கிற வேலை நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொன்னார். இது தொடர்ந்து தான் பிரேம்ஜியுடைய திருமண பத்திரிகை வெளியானதும் பிரேம்ஜி திருமணம் செய்ய இருக்கிற பெண் மீடியாவில் செய்தியாளராக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் செய்திகள் வெளியாச்சு. ஆனால் மணப்பெண் இந்து சேலத்தை சேர்ந்தவங்க அப்படின்னும் சென்னையில் இருக்கிற ஒரு பேங்க்கில் அவங்க வேலை பார்க்குற ஒரு சாதாரண பெண் தான், அந்த பேங்க்கில் தான் பிரேம்ஜி கணக்கு வச்சிருக்கிறாரு அப்படின்னும் வங் பேங்க் வேலை விஷயமா போனப்போ தான் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில காதல் ஏற்பட்டு அதுக்கப்புறமா பெரியவங்க சேர்ந்து பேசி திருமணம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இதில் பிரேம்ஜிக்கு நாற்பத்தி அஞ்சு வயசு, இந்துவுக்கு இருபத்தி ஐந்து வயசு தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குமே இருபது வயசு வித்தியாசம். காதல் அப்படின்னு வந்துருச்சா இதெல்லாம் சாதாரணப்பா அப்படிங்கிற மாதிரியா இப்போ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா திருமணத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த திருமணத்தில் இளையராஜா அவர்கள் கலந்து கொள்ளாதது கங்கை அமரனுக்கு வேதனையாக இருந்தாலும் ரீசெண்டாக இளையராஜாவுக்காக வைரமுத்துவை வெளுத்து வாங்கியிருந்தார். இளையராஜாவோட வளர்ச்சிக்கு பெரும் உதவியாக இருந்தவங்க தம்பிகள் தான். ஸோ அதனால தான் அவரால் இந்த உயரத்தை அடைய முடிஞ்சுது. ஆனால் அதை எல்லாமே மறந்துட்டு இளையராஜா இப்படி நடந்துக்கிறாரு. பெரியவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் வெங்கட் பிரபு, கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜான்னு சொல்லிட்டு எல்லாருமே அன்போடு தான் பழகிட்டு வராங்க. ஆனால் இந்த திருமணத்துக்கு யுவன் சங்கர் ராஜாவும் வந்திருக்கணும். பட் அவர் துபாயில் இருக்கிறதா சொல்லப்பட்டது. என்னதான் இருந்தாலும் தம்பியோட திருமணத்துக்கு வந்திருக்கலாம். ஆனால் தம்பி மேலே என்ன வெறுப்பு அப்படிங்கிறது தெரியல. இன்னும் சிலர் அவர் மதம் மாறிட்டதுனால கோவிலில் நடந்த திருமணத்துக்கு வரல அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி பிரபல சினிமா பத்திரிகையாளர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.